அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை 15ஆம் நாள் பாசுரம். இன்றோடு ஆண்டாள் நாச்சியார் தோழியர்களை எழுப்பி முடிவதாக இந்த பாசுரங்கள் அமைய இருக்கின்றன. இன்றைக்கு ஆண்டாள் எழுப்ப சென்றிருக்கக்கூடிய தோழி ஆண்டாளோடு உரையாடுகிறாளே தவிர எழுந்து வருவதாக தெரியவில்லை. ஆனால் ஆண்டாள் ஒன்று சொன்னால் பதிலுக்கு அந்த தோழி ஒன்று சொல்லுகின்றாள். இப்படியே இந்த பாசுரம் போய் கொண்டிருக்கிறது. இறுதியாக ஆண்டாள் அந்த பெண்ணை எப்படி அழைக்கின்றாள் என்பதை பார்க்கலாம். முதலில் பாசுரத்தை பார்த்து விடலாம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியே, சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன், வள்ளையுன் உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும், வல்வீர்கள் நீங்களே நானே தான் ஆயுடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையா, எல்லோரும் போர்ந்தாரோ போர்ந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவா என்பது ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை 15ஆம் நாள் பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் எழுப்பக்கூடிய தோழி மிகவும் நெருக்கமானவள். அதனால் அவளை எல்லே என்று அழைக்கின்றாள். ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து கொண்டுதான் இந்த பாசுரங்களை இயற்றுகின்றார். அந்த தெற்கு பகுதியில் எல்லே என்று கூப்பிடுவது இயல்பான ஒன்று. அதை தன்னுடைய பாசுரங்களில் புகுத்தி அழைக்கின்றாள். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியே என்று சொல்லுகின்றாள். எலே, இனிமையாக பேசக்கூடிய இளம் கிளியே என்று அழைக்கின்றாள். அப்படி செல்லமாக அழைத்து, நாங்கள் வந்திருப்பதை அறிந்து கொண்ட பின்பும் நீ இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, எழுந்து வா என்று கேட்கின்றாள். அதற்கு அந்த உறங்கிக் கொண்டிருக்கின்ற தோழி, சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன், ஏன் இப்படி என்னை சிலு சிலுவென்று அழைக்கிறீர்கள், இதோ நான் எழுந்து வந்து விடுகிறேன் என்று சொன்னாள். ஆனாலும் அவர் எழுந்து வரவில்லை, சொல்லிவிட்டு உறங்கிக் கொண்டுதான் இருக்கின்றாள். அதற்கு ஆண்டாள் நாச்சியார் பதிலுக்கு சொல்லுகின்றாள், வள்ளையுன் உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும். அடேங்கப்பா, உன்னை பற்றி எங்களுக்கு தெரியாதா? இது போன்ற உன் கட்டுக்கதைகள் அநேகம் நாங்கள் கேட்டுவிட்டோம். நீ சொன்ன சொல்லை இதற்கு முன் எப்படியெல்லாம் காப்பாற்றினாய் என்பதை நாங்கள் அறிவோம். உன் பேச்சு திறத்தை எங்களிடம் காட்டாமல் உடனே எழுந்து வா என்று அழைக்கின்றாள். அந்த தோழிக்கு இது தேவையா என்பது போல் இருந்தது. அதற்கு பதிலுக்கு அந்த தோழி சொல்லுகின்றாள், வள்ளீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. அதற்கு அந்த தோழி என்ன சொல்லுகின்றாள்? ஆமாம், நீங்கள் தான் பேசியபடியெல்லாம் நடப்பவர்கள், நான் பேச்சில் மட்டும் வல்லவராக இருந்துவிட்டு போகிறேன். இப்போது நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றாள். அதற்கு ஆண்டாள் நாச்சியார் சொல்லுகின்றார், ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லோரும் போர்ந்தாரோ போர்ந்தார் போர்ந்து எண்ணிக்கொள். நீ ஒன்றுமே சொல்ல வேண்டாம், நீ இதை சொல்லவா அதை சொல்லவா என்றெல்லாம் கேட்க வேண்டாம், நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், உடனே எழுந்து எங்களுடன் வா. உன்னை தவிர மற்ற எல்லோ தோழிமார்களும் வந்துவிட்டார்கள். ஏனென்றால் ஆண்டாள் கடைசியாக எழுப்பக்கூடிய தோழி இவள்தான். அப்படி உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நீ வேண்டுமானால் வந்து எண்ணிக்கொள் என்று சொல்லுகின்றாள்.
அது சரி, நான் எதற்காக எழுந்து வந்து உங்களுடன் சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கின்றாள் அந்த தோழி. இப்போது இறுதியாக கண்ணனுடைய புகழை பற்றி சொல்ல வேண்டும் அல்லவா? அடுத்து சொல்லுகின்றாள், இந்த நீராடுவதற்கான காரணத்தை சொல்லுகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். தோழியே, நாங்கள் எதற்கு உன்னை அழைக்கிறோம் என்று உனக்கு தெரியாதா? வலிமை மிகுந்த மதம் கொண்ட யானையை கொன்ற அந்த கண்ணனை, அவனை வெறுக்கும் காரணத்துக்காக அவன் மேல் பகையும் அவன் கருத்துக்கு மாற்று கருத்தும் கொண்டவர்கள் பலர். ஆனால் அவனோ தன்னிடம் பகைமை கொண்டவர்களை அழித்தான். அதே வேளையில் தன் கருத்துக்கு மாற்று கருத்து கொண்டவர்களுக்கு அருள் பாலித்து அவர்களின் கருத்துக்களையே மாற்றினான். அப்படிப்பட்ட நல்லவனும் வல்லவனுமான அந்த மாய கண்ணனையே நாங்கள் பாட இருக்கிறோம். அதற்காக உன்னை அழைக்கிறோம். அதை நீ புரிந்து கொண்டவளானால் உடனே வெளியே எழுந்து வா என்று ஆண்டாள் நாச்சியார் அந்த பெண்ணை அழைக்கின்றார். இந்த பாடலின் தத்துவமாக உட்பொருத்தாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு குறிப்பிட வருவது என்னவென்றால், மற்றவர்களை காரணம் காட்டியோ அல்லது வேறு எந்த காரணங்களை சொல்லியோ காலத்தை வீணடிக்காமல் அனைத்து நேரத்தையும் இறைவனை பாடி தொழுவதற்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று சொல்ல வருகின்றார். அதோடு கண்ணனுடைய வீரம் என்ன என்பதனையும் புகழ்ந்து கூறி, உலகத்தையே காப்பாற்றும் நம்முடைய பெருமாள் நம்மை காப்பாற்ற காத்து கொண்டிருக்கிறார், அவனுடைய தாளை பணிந்து வணங்குவோம் வா தோழி என்று அந்த தோழிமார்களோடு சேர்ந்து ஆண்டாள் நாச்சியார் நம்மையும் இறைவனின் திருப்பாதத்தில் சரணடைவதற்காக அழைக்கின்றார். நாமும் அந்த நாராயணருடைய புகழை பாடி அவன் தாளை பணிந்து முக்தியை அடைவோம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த பாசுரத்தில் இத்தோடு தோழிமார்களை எல்லாம் ஆண்டாள் எழுப்பி முடித்து விட்டார். நாளைக்கு எது மாதிரியான விஷயங்களை ஆண்டாள் நாச்சியார் சொல்லுகின்றார் என்ற ஆர்வத்தோடு மீண்டும் அடுத்த பாசுரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.